Hello and hi குட்டீஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? தினமும் இட்லி தோசை சாப்பிட்டு ரொம்பவே போர் அடிக்குதா? ஸோ ஒரு வாட்டி இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உடம்புக்கு ரொம்பவே வலு தரக்கூடிய கூவரவு மாவு, அது கூடவே உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடிய சின்ன வெங்காயம், ஜீரகம், பெருஞ்சீரகம், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஜீரண சக்தி தரக்கூடிய கறிவேப்பிலையை அதை வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இரும்பு சத்து அதிகம் உள்ள முருங்கை இலைகள், அதாவது அந்த முருங்கைக்கீரை, இது எல்லாத்தையுமே அழகாக தண்ணியில் வந்து அலசி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா தண்ணி விட்டு அதை வந்து பிசைஞ்சு, அதாவது அந்த மாவை வந்து பிசைஞ்சு சின்ன சின்ன உருண்டைகளாக உருண்டை பிடிச்சி வச்சுட்டு அதுக்கப்புறமா லைட்டாக தட்டி தோசைக்கல்ல போட்டு நெய் விட்டு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சூப்பர்பான பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆகிரும். கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து இதுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டது வீட்டிலே பியூரிட்டியாக நானே ப்ரிப்பேர் பண்ணின நெய் தாங்க யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஸோ இதுக்கு சைடிஷாக நம்ம என்ன சாப்பிட்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன ஒரு வகையான சட்னி வச்சும் சாப்பிட்லாம், இல்லை அப்படின்னா இதை தனியாக கூட சாப்பிட்லாம். ஸோ நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Start to love yourself, everything will be change.